பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த எளிமையான வாழ்க்கை, ஆணவம் இல்லாத, பெருமை இல்லாத, எல்லோரையும் ஒரே நிலையில் வைத்து மதிக்கின்ற ஒரு சிறப்பான வாழ்க்கையை பற்றி இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். மனிதனை பல்வேறு சூழ்நிலைகள் கெடுத்துவிடும் என்பதையும், அவற்றிலே பொருளாதார செழிப்பும் ஒரு காரணம் என்பதை நேற்றைய தினம் நாம் குறிப்பிட்டோம். அந்த வகையில ஒரு மனிதனை கெடுக்கக்கூடிய அம்சங்கள்ல அடுத்த இடத்தை வகிப்பது அவனுக்கு கிடைக்கக்கூடிய புகழ். புகழ் அடைவதற்கு முன்னாடி ஒருத்தன் எப்படி நடக்கிறானோ அதே மாதிரி புகழ் அடைந்த பிறகு நடக்க மாட்டான். நீங்க எந்த மனிதனுடைய வாழ்க்கை வேண்டுமானாலும் இதுக்கு உதாரணமா எடுத்து நீங்கள் அலசி பார்க்கலாம். ஒரு பதவி, அந்தஸ்து, புகழ், நாலு பேருக்கு அவனை பற்றி தெரிகிறது, இந்த மாதிரியான ஒரு பிரபலம் ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னா அதுக்கு பிறகு அவரு என்னமோ ஒரு தேவலோகத்திலிருந்து இறங்கி வந்த மாதிரி தான் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கும். அந்த புகழ் அரசியல்னால ஏற்பட்ட புகழா இருக்கலாம், அல்லது வீரதீர பராக்கிரம செயல்களை செஞ்சு அதனால ஏற்பட்ட புகழாக இருக்கலாம், அல்லது ஆன்மீகத்தினால ஏற்பட்ட புகழா கூட இருக்கலாம். ஆன்மீகத்தில் ஏற்பட்ட புகழ் கூட ஒருத்தனை பக்குவப்படுத்தாது. அரசியல்ல புகழ் வந்தா திமிரா நடக்கிறான்னா ஒத்துக்கிற முடியுது, சரி அந்த அரசியல் அப்படித்தான் பண்ணும். அல்லது குத்துச்சண்டை அது எதுன்னு ஏதாவது ஓட்ட பந்தயம் அப்படி மேய்ந்து போய் தங்க பதக்கத்தை வாங்கிட்டு வந்தா அதனால திமிரா நடக்கிறான்னாலும் நம்மளால ஒத்துக்கிற முடியுது. இந்த ஆன்மீகத்துல ஒரு அந்தஸ்து கிடைக்குதுன்னு வைங்க, ஒரு பெரிய மத தலைவர், நல்ல பெரிய மகானு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரை எடுத்தாலும் அவனுக்கு புகழ் வந்தாலும் சைத்தான போயிடுவான். அந்த புகழ் என்பது ஆன்மீகத்தின் பெயரால வர்ற புகழா இருந்தா கூட, செல்வாக்கா இருந்தா கூட, அதுக்கு முன்னாடி அவன் எப்படி நடந்தானோ அப்படி நடக்க மாட்டான். இந்த ஆன்மீகத்தினுடைய உச்சநிலை அடைவதற்கு முன்னாடி ஏழைகளோட பழகுவான், ஏழைகள் வீட்டுக்கு போவான், அவனுக்குள்ள டீ கடையில டீயை குடிச்சிட்டு நிப்பான். இப்படி இருந்தவன் ஆன்மீகத்துல பெரிய ஷேகு அப்படி இப்படின்னு மாதிரி ஒரு அந்தஸ்து அடைஞ்சான்னு வைங்களேன், யார்ட்டையும் பேசவே மாட்டான். இந்த பேசுவதற்குன்னு சில தகுதிகளை வச்சிருப்பான். ரோட்ல நடந்து போனா அது நம்ம தரஜாவுக்கு குறையன்னு நினைக்குவான். ஒரு கடையில போய் சாப்பிடுவது தன்னுடைய தரஜாவை குறைச்சிரும் நினைக்குவான். ஏழைகள் வீட்டுல போய் சாப்பிட போனோம்னா அதனால தரஜா குறைஞ்சு போயிருமா. நல்ல வசதி உள்ளவர்கள் ஒயிட் அண்ட் ஒயிட்டா யார் இருக்கிறாங்களோ அந்த மாதிரியான வீடுகள்ல தான் போய் சாப்பிடணுங்கிற அளவுல, உறவு வச்சுக்கணுங்கிற அளவுல ஆன்மீக தலைவர்கள் கூட மாறுறாங்க. இங்க பாருங்க, ஆன்மீகத்துல தலைவர்கள் இப்படி மாறுறாங்க. இதை ரொம்ப விவரிச்சுனா சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. எல்லா துறையிலும் நீங்க எடுத்து பார்த்துக்கிறீங்க. அந்த மனிதர் புகழ் அடைந்த யார வேண்டாலும் அவர்கள் பிறக்கும் போதே புகழ் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா புகழ் அடைகிற யாரா இருந்தாலும் பிறக்கும் போதே புகழ் அடைகிறது இல்லை. புகழ் இல்லாம இருந்து புகழ் அடைஞ்சிருப்பாங்க. அவர்களுடைய அந்த புகழ் இல்லாத காலத்து வாழ்க்கையையும் புகழ் வந்த பிறகு உள்ள வாழ்க்கையையும், செல்வாக்கு இல்லாத காலத்து வாழ்க்கையையும் செல்வாக்கு வந்த பிறகு உள்ள வாழ்க்கையை நீங்க கம்பேர் பண்ணுனீங்கன்னா அதை கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு வித்தியாசம் இருக்கும். கம்பேர் பண்ணி இவ்வளவு பிரச்சனை சொல்ல முடியாது. மலைக்கு மடுவுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் தாண்டி அதை விட பெரிய வித்தியாசம் அவங்க வாழ்க்கையில இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? ரெட்ட புகழ். அவங்களுக்கு கிடைச்ச புகழ் இருக்க, ரெட்ட புகழ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்ன ரெட்ட புகழ்? அரசியல் தலைவர் என்ற புகழ், அதே நேரத்தில் ஆன்மீக தலைவர் என்ற புகழ். இது ரெண்டும் எவனும் கிடைக்காது. ஆன்மீகத்துல பெரிய சேகன்னு போட்டா அவன் அரசியல் வரவிடக்கூடாது ஆக்கிறாங்க. உலகம் பூரா என்ன பண்ணிருக்கான், அரசியல் வேற ஆன்மீகம் வேற பிரிச்சு வச்சிருக்கிறான். ஆன்மீகவாதிகள் அரசியலுக்குள்ள போக முடியாது. அரசியல்வாதி ஆன்மீக வேஷம் போட்டானா மக்கள் ஏத்துக்கிற மாட்டான். இந்த லஞ்சம் ஊழல் பண்றவங்க வந்து நமக்கு ஆன்மீகத்தை சொல்லுவானா? ஒத்துக்கிற முடியுமா? இப்ப கருணாநிதி சாமியார் வந்து யாராவது ஒத்துக்குவாங்களா? ஜெயலலிதா பொன் சாமியார் வந்து ஒத்துக்குவாங்களா? யாராச்சும் ஒத்துக்கிற மாட்டாங்க. அது மாதிரி சங்கராச்சாரியர் போய் ஜனாதிபதியாக போனா ஒத்துக்கிற மாட்டாங்க. இது வேற அது வேறப்பா அப்படின்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துல அவங்க தலைவர். எப்படி தலைவர்? அவர்களுடைய சொல்லுக்கு மறுபேச்சு இல்லை என்ற அளவுக்கு தலைவர். அவங்களை யாரெல்லாம் ஆன்மீக தலைவரா ஏற்றுக்கொண்டிருந்தார்களோ அவர்கள் மத்தியில எப்படிப்பட்ட இடத்தை பிடிச்சிருந்தாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய தாய் தந்தை பொண்டாட்டி பிள்ளைய விட அந்த தலைவருக்கு இடம் இருந்துச்சு. ஒவ்வொரு சஹாபியுடைய உள்ளத்திலையும் ஆன்மீகத்தை நம்ம எத்தனை பேர் ஆன்மீக தலைவர்கள் வச்சிருப்போம், ஒரு லிமிட்டுக்குள்ளதான் வச்சிருப்போம். எந்த ஆன்மீக சேகைன்னு வச்சுக்கிட்டாலும் சரிதான், அதெல்லாம் ஒரு லிமிட்டுக்குள்ளதான். உன் சொத்தை எனக்கு எழுதி தானே எழுதி கொடுத்துருவோமா சேகு கேட்டாருன்னா முறியதே வாங்கட்டும். ஒருத்தன் போய் சேகிட்ட முறிது வாங்குறான், எல்லாம் அவர் தான் நினைக்கிறான். ஆயிரம் ரூபாய் கேட்டா கொடுப்பான், அவ்வளவுதான் வச்சுக்கிடுவான். இந்த பில்டிங் வந்து எனக்கு தேவைப்படுது, எனக்கு எழுதி கொடுங்க, கட்டி செருப்பாளுன்றுவான். சேகுக்காரன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டா எழுதி கொடுத்துருவாங்க, கேட்க மாட்டாங்க. அது ஒரு விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு வந்து எந்த சஹாபியாவது கூப்பிட்டு இதை நீ கொடுத்துருந்தா கொடுத்துருவாங்க. இப்படியான ஆன்மீகத்துல இந்த இடத்தை யாரும் இதுவரைக்கும் அடையல. இந்த இடத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை சொல்லும் போது அவங்களே சொல்லிக் கொடுக்குறாங்க, கூட இருந்தும் காட்டி கொடுத்தாங்கன்றாங்க.
காட்டி கொடுக்கிற அளவுலதான் அவர்களுடைய இடம் இருக்கு. முப்பது காசுக்காக வேண்டி காட்டி கொடுத்ததாக அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. வெறும் முப்பது பைசாவுக்காக வேண்டி. அந்த காலத்து பைசா வந்து ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிறோமே, முப்பதாயிரம் ரூபாய்க்காக வேண்டி. அப்ப முப்பதாயிரம் ரூபாய்க்கு காட்டி கொடுத்த வரலாறும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுக்கறத கற்பனை பண்ண முடியாது. அப்படி விரல் அசைச்சா அப்படி நிற்கும், உழுவுடா உழுவாங்க, எந்திரினா எந்திருப்பாங்க, ஷஹீதாவும் ஆயிடுவாங்க. இப்படி ஒரு உயர்ந்த இடம். இந்த செல்வாக்கு எவனுக்காச்சும் வரைக்கும் உலகத்துல கிடைச்சிருக்கா? எந்த ஆன்மீக தலைவருக்காவது? நபிமார்கள் எடுத்துக்கிட்டா கூட இது கிடைக்கல. அல்லாஹ்வுடைய பணியை செய்த வகையில எல்லாரும் சமமானவர்கள் தான். எந்த நபிக்கும் இப்படி ஒரு செல்வாக்கு அல்லாஹ் கொடுக்கல. செல்வாக்குங்கிற வகையில ஒருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட சில தக சிறப்புகளை கொடுப்பான்ல. இப்படி இப்படி கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய கூட்டம் மூசா நபிக்கு எல்லாம் ஒரு கூட்டத்தை கொடுத்தான். என்ன கூட்டம்? அற்புதத்தை காட்டி கடல்ல பிளந்து அவங்களை காப்பாத்துறான். காப்பாத்தி விட்டு ஒரு கட்டளை இடுறான். அந்த பக்கத்துல ஒரு அநியாயக்கார கூட்டம் இருக்கிறாங்க, அவங்களை எதிர்த்து நீங்க எல்லாம் போர் செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய அந்த உதவியை கண்கூட பார்த்தவங்க போர் செய்ய போயிருக்கணும்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க தெரியுமா? இதுஹபு அன்தவ ரப்புக்க காத்திலா இன்னா ஹாஹுனா காயிதும். மூசாவே, நீனும் ரப்பும் போய் முதல்ல சண்டை போடுங்க, நாங்க இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்ன்றாங்க. அல்லாஹ் ஒரு அல்லாஹ் சொல்லி காட்டுறான் Quran ல. மூசா நபி கிடைச்ச தோழர்களை பாத்தீங்களா? இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைச்சவங்க யார் தெரியுமா? இதை சுட்டி காட்டி அல்லாஹ்வுடைய தூதரே, மூசாவை நோக்கி அந்த மக்கள் சொன்னார்களே, அப்படி நாங்கள் சொல்ல மாட்டோம், நீங்கள் ஆணையிட்டால் செய்து முடிப்போம் அப்படி சொல்லக்கூடிய தோழர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றாங்க. ஆன்மீகத்தில் அவ்வளவு உயர்ந்த நிலை, மத குரு என்ற வகையில, ஆன்மீகம்னா மத குரு, மத குரு என்ற வகையில இந்த இடத்தை உலகத்தில் எவனும் பெற்றதில்லை, எவனும் கிடையாது, எவரும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து. ரெண்டாவது என்ன? அரசியல். அரசியல்ல என்ன நிலைமை? எந்த அளவுக்கு அரசியல்ல அவங்களுடைய தாக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா, அதாவது இலங்கை இருக்கு, நம்ம பக்கத்துல இலங்கைன்னு ஒரு நாடு இருக்கு, சும்மா சின்ன மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. இலங்கையில இருந்து நம்ம வாஜ்பாய்க்கு தபால் அனுப்பி, வாஜ்பாய் அவர்களே, நீங்கள் வந்து மரியாதையாக எங்கள் புத்த மதத்தில் சேர்ந்து விட வேண்டும், இல்லை என்றால் நடப்பது வேற அப்படின்னு எழுத முடியுமா? எழுதிட்டு இருக்க முடியுமா? எழுத முடியாது தானே. அதெல்லாம் சாத்தியப்படாது. இந்த இவங்களுடைய அரசியல் செல்வாக்கு எப்படி தெரியுமா? அன்றைக்கு கைசர், கிஸ்ரா, பெரிய வல்லரசு, அமெரிக்கா ரஷ்யா மாதிரி. அங்க கடிதம் எழுதுறாங்க. என்ன செய்யறாங்க? கைசர் கிஸ்ராவுக்கு இந்த குடிசையில வாழ்ந்து கொண்டிருந்த, படுக்க பாய் இல்லாத, மாட்டு துணிக்கு வழி இல்லாத அன்றா மூணு வேளை சோத்துக்கு வழி இல்லாத இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க? ஒரு வசனத்தை எழுதிய அஹ்லுல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களே, தாலவு இலா கலிமத்தின் சவாயும் பைனனாவ பைனக்கும், எங்களுக்கும் உங்களுக்கு மத்தியில உள்ள ஒரு பொதுவான கொள்கை இருக்கிறது, அந்த ஏகத்துவ கொள்கையின் பக்கம் வாருங்கள். அல்லாஹ் தஅபுது இல்லவா, அல்லாஹ்வை தவிர யாரை வணங்கக்கூடாது, சிலர் சிலரை கடவுளாக ஆக்கிவிடக் கூடாது, இந்த மாதிரியான கொள்கை நோக்கி.